இங்க பாரு, என்ன அப்படி பார்க்குற? எனக்கு பயமாக இருக்குது. இது என்ன தூக்கம் இப்படி? ம் இங்கே பாரு, என்ன தூக்கம்? என்ன தூக்கம் இது? இது என்ன தூக்கம்? ம் என்ன தூக்கம்? ம் இப்படி தூங்கு, இப்படி தூங்கு, நீ இப்படி தூங்கு. எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற. அர்ஜுன் பையனை பார்த்தா சீரு சீருன்னு சீர்ற, பாம்பு மாதிரி சீர்ற. ஏத்துக்கு சீர்ற? ஏத்துக்கு சீர்ற? ம் அப்படி தான் சீருவியா? ம் குண்டு சட்டி சின்ன பையன். ம் இங்கே பாரு, வெளியில் எங்கேயும் போகாத, யார் கண்ணுலேயும் படாத, தயவு செஞ்சு வீட்டோட இரு. அப்புறம் நைட்டில் வேட்டைப்பிடி, அப்புறம் பத்து மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துடணும். பிடிச்சிட்டு போயிடுவாங்கடா உன்னை, சின்ன பையனை பிடிச்சிட்டு போயிடுவாங்கடா. தங்க பையனை, தங்க பையன், தங்க பையன். கீழே உழு, கீழே உள்ளூர், கீழே உள்ளூர், கீழே உள்ளூர். நீ என்னத்துக்கு அப்பப்போ சின்ன கடி கடிக்கிற, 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 ம் குண்டு கடி கடிக்கிற, குண்டு கடி கடிக்கிற. ம் இன்னொரு குட்டி பொண்ணு வாங்கிட்டு வந்துடலாமா? நீ விளையாடுவியா இல்லை சிவா விஜய் மாதிரி உரு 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 உருன்னே கிடப்பியா? வேண்டாமா? ஏன் வேண்டாம்? ஏன் வேண்டாம்? ஏன் வேண்டாம் சொல்லு. ஏன் வேண்டாம்? ஏன் வேண்டாம்? ம் நான் அப்படி தான் வாங்கிட்டு வருவேன், அப்படி தான் வாங்கிட்டு வருவேன். வாங்கிட்டு வந்து உன் முன்னாடி வச்சு கொஞ்சம் கொஞ்சம்னு கொஞ்சுவேன், தெரியுமா? ம் அப்புறம் உனக்கெல்லாம் கருவாடும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நல்ல கருவாடு தின்னுப்ட்டு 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 கருவாடே தான் திங்குறேங்கிற. கருவாடு தின்னா தான் சோறு திங்குறேங்கிற, இல்லைன்னா உண்ணாவிரதம் இருக்கிற. நான் உண்ணாவிரதம் இருக்கிற. நான் கருவாடு தின்னா தான் சோறு திம்பேன், இல்லைன்னா நான் உண்ணாவிரதம் இருப்பேன் அப்படின்னு உண்ணாவிரதம், உண்ணாவிரதம், தர்ணா போராட்டம்.